Good morning friends. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பத்தாம் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு உண்டான காய்கறி மொத்த விலை பட்டியலோடு இன்றைக்கி வந்திருக்கோம். ஒவ்வொரு நாளும் நம்ம நுவரெலியா நுவரெலியா சார்ந்த காய்கறி மொத்த விலை பட்டியலை நம்ம பார்த்துட்டு வரோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி என்னென்ன காய்கறிகள் என்னென்ன விலை வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. கோவா கோவா ஒரு கிலோ எழுபது ரூபா. கேரட் பார்த்தீங்கன்னா கிலோ நூறுரூவாயில இருக்குது. லீக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ எண்பது ரூபாயில இருக்குது. ராபு கிலோ ஐம்பது ரூபா. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ எழுபது ரூபாயும், கட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா கிலோ எண்பது ரூபாயில இருக்குது. உருளைக்கிழங்கு ஸ்ரீலங்கா உருளைக்கிழங்கு நூற்றி தொண்ணூறுரூவாயா இருக்குது. அதே நேரத்தில் சிவப்பு உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா கிலோ இருநூறுவாயில இருக்குது. நூக்கோல் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் விலை மாற்றமே இல்லை, தொண்ணூறுரூவாயில இருக்குது. குடைமிளகாய் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஆயிரத்தி நூறுரூவா சிவப்பு கலரில், மஞ்சள் கலர் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாயும், பச்சை பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது ரூபாயிலையும் இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா பாசில் கிலோ அறநூறுவாயில இருக்குது. சைனீஸ் கோவா கிலோ இருநூறுவாயில இருக்குது. சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா அதுவும் இருநூறுவாயில இருக்குது. சல்தரி பார்த்தீங்கன்னா கிலோ முந்நூறுவாயும், கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ நூறுரூவாயிலையும் இருக்குது. ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ முந்நூறுரூவா. சலாது பார்த்தீங்கன்னா கிலோ எண்பது ரூபா. சிவப்பு சலாது பார்த்தீங்கன்னா கிலோ முந்நூறுரூவாயில நிற்கிறத பார்க்கலாம். அதே நேரத்தில் புதினா பார்த்தீங்கன்னா கிலோ முந்நூறுரூவாயில இருக்குது. பாஸ்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ முந்நூறுரூவாயில இருக்குது. அது பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸ் ரூவாப் ரூவாப் கிலோ நூறுரூவா. ரோஸ்மேரி பார்த்தீங்கன்னா விலை மாற்றம் இல்லை. ரோஸ்மேரி கிலோ ஆயிரம் ரூபாயில இருக்குன்னு சொல்லணும். ப்ரொக்கோலி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ நானூறுரூவாயில இருக்குது. கோலிஃப்ளவர் பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸ் கோலிஃப்ளவர் கிலோ ஐநூற்றி ஐம்பது ரூபாயில இருக்குது. அதே நேரத்தில் சிவப்பு ராபு பார்த்தீங்கன்னா கிலோ ஏழ்நூறுவாயில இருக்குது. பச்சை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ நூறுரூவா. பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நூற்றி ஐம்பது ரூபாயில இருக்குது. சுக்குனி சுக்குனி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் மஞ்சள் சுக்குனி பச்சை சுக்குனி ரெண்டும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்திருக்குன்னு சொன்னோம். கடந்த நாளில் இருநூறுவாயில இருந்தது. இன்றைக்கி இன்னொரு ஐம்பது ரூபா குறைஞ்சிருக்கு. சுக்குனி ரெண்டுமே விலை குறைஞ்சி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்திருக்கு. நீட்டாக ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ நூறுரூவாயில இருக்குது. க்ரீனாஸ் டொமேட்டோ கிலோ முந்நூறுவாயும், கறிக்கொச்சிக்காய் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபாயில இருக்குது. இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைய நாளோட காய்கறி மொத்த விலை பட்டியல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுவீங்க, ஷேர் பண்ணுவீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. இப்போ ஒவ்வொரு நாள் நான் போடுற வீடியோ வந்து செய்யும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.